பிரபல சின்னத்திரை நடிகை ரொம்ப ஓப்பனா வந்துட்டு பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க சொன்ன விஷயம் தான் தற்போது தமிழ் சின்னத்திரை நடிகைகள் அனைவருக்குமே தூக்கி வாரி போட்ட மாதிரி இருந்து வந்துட்டு இருக்கான். கிட்டத்தட்ட தமிழ்ல பதினைந்து வருடங்களுக்கு மேலாக சீரியல்களை நடித்து வந்துட்டு இருக்க நடிகை தான் ஷில்பா. இவங்க முத முதல்ல இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்ட போது தொகுப்பாளினியாகத்தான் செய்யப்பட்டாங்க. பிறகு தன்னுடைய திறமையால கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து தற்போது தமிழ் சீரியல்ல ஒரு முன்னணி நடிகையாகவே மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் சொன்ன பாத்தீங்களா, அதுல ஒரு பன்னெண்டு வருஷம் எல்லா சீரியல்லுமே வந்துட்டு வில்லி கேரக்டர் எடுத்து நடிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஹீரோயின் கேரக்டர் இவங்களுக்கு இது வரைக்கும் அமைஞ்சதே கிடையாதுங்க. வில்லி கேரக்டர்ல தான் வந்துட்டு என்னுடைய நடிப்பை நான் முழுமையாக வெளிப்படுத்த முடியுது அப்படின்னு இவங்களே வாய் திறந்தும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க அவங்களோட அப்பா மாதிரி ஒரு நேர்மையான ஆளை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதான், இதுக்கப்புறம் பார்க்க போதும் கிடையாதான். அதனால எனக்கு திருமணமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டு விவாகரத்தாகிட்டு மறுபடியும் அப்பா கிட்ட வந்து இருக்கிறதுக்கு நான் திருமணம் ஆகாம எங்க அப்பா கூடவே கடைசி வரைக்கும் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல பேர் வந்துட்டு உனக்காக நான் உயிரே கொடுப்பேன் டார்லிங் அப்படி இப்படின்லாம் பேசுவாங்க, குழந்தையும் பெத்துப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திருமண வாழ்க்கை முறிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையில நியூஸ் வரும். எதுக்கு இதெல்லாம், அதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்காமே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒருத்தருக்கு மனைவியா இருப்பதை விட என் அப்பாவுக்கு வந்துட்டு மகளா இருப்பது தான் பிடிக்கும் அப்படின்னு ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.